Hello viewers, welcome to Dharini Krishnan's Easy Diet. இன்னைக்கு டாபிக் பார்த்தீங்கன்னா சுகரை பற்றி. யார் சுகர் எடுத்துக்கலாம், இதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். இப்போ யார் எடுத்துக்கலாங்கிறதுக்கு முன்னாடி நம்ம எவ்வளோ எடுத்துக்கிறோம் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு அதுலேருந்து யார் எடுத்துக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ வேர்ல்டு ஓவர் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் 90+ கிராம், 90 கிராமுக்கு மேலே சர்க்கரை எடுக்கிறாங்க. அவங்களுக்கு ஒபேசிட்டி, நிறைய வியாதிகள் வருது, சர்க்கரை ரூட் காஸ். அண்ட் இதனால அவங்களுக்கு ஒபேசிட்டினால பல விதமான பிரச்சனைகள் இருக்கு. இந்தியா இன்னைக்கு 30 கிராமில் இருக்குது. அதாவது டீஸ்பூனில் எடுத்தால் 6 டீஸ்பூன். ஆனால் ICMR இல்லை நேஷ்னல் இன்ஸ்டியூட் ஆஃப் நியூட்ரிஷன் சொல்கிறது 3 டீஸ்பூன் இல்லை மேக்ஸிமம் 4 ஒரு நாளைக்கு. இது எப்படி போகிறோங்க? ஒரு டீ காஃபிக்கே நாங்கள் 2 டீஸ்பூன் போட்டுக்கிறோம். அப்போ 2 டீ 2 காஃபி எடுத்தால் இதுவே உங்களுக்கு ஒரு நாளைக்கு 4 டீஸ்பூன் போயிடுது. சில பேர் 3 எடுக்கிறாங்க, அப்போ 6 டீஸ்பூன் போயிடுது. எப்படிங்க நாங்கள் பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சுகர் தான் ரூட் காஸ் ஆஃப் மெனி ப்ராப்ளம்ஸ்னு நிறைய ரிசர்ச் வந்துடுச்சு. நம்ம முன்ன காலத்தில் வெல்லம் எடுத்துகிட்டு இருந்தோம், கரிப்பட்டி எடுத்துகிட்டு இருந்தோம், அதுலேருந்து இப்போ சுகர் வந்துடுச்சு. பட் வெல்லம் அண்ட் கருப்பட்டியில் எல்லா ஐட்டமும் பண்ண முடியாது, எது சுகரில் பண்ணுறோமோ. அண்ட் பண்ணினா கூட அதுவும் கேலரி தான் கொடுக்குது. யாருக்கு டயபெட்டிஸ் இருக்கோ அவங்க மூணுமே எடுக்க முடியாது, சுகரும் எடுக்க முடியாது, வெல்லமும் எடுக்க முடியாது, கரிப்பட்டியும் எடுக்கக்கூடாது, தேனும் பார்த்து தான் எடுக்கணும். பட் மற்றவங்க எந்த அளவு எடுக்கலாம் அப்படின்னா 3 டீஸ்பூன் தான். நாங்கள் அவ்வளோதான் எடுக்கிறோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நீங்கள் ஒரு மிக்சர் வாங்குங்க, ஒரு சிப்ஸ் வாங்குங்க, எல்லாமே சால்ட்டி ஐட்டம்ஸ் நினைக்கிறீங்க. நீங்கள் இன்க்ரீடியன்ஸை பார்த்தா நிச்சயமாக அதில் ரிஃபைன்ட் சுகர் இருக்குது. அதனால நம்ம எந்த அளவு சுகர் குறைக்கிறோமோ நம்மளுக்கு நல்லது. இப்போ எடுக்கவே கூடாதா அப்படின்னு கேட்டால் அப்படி அவசியம் இல்லை. பட் எந்த அளவு குறைக்கிறோமோ எல்லாருக்குமே நல்லது. ஏன்னா ஹிடன் சுகர்னு சொல்கிறோம். இது இந்த மாதிரி salty items, salt biscuits, bread எல்லாத்துலேயுமே வந்துடுது. அதனால அதை குறைக்க குறைக்க நம்மளுக்கு ஹெல்த். அப்போது நாங்கள் ஸ்வீட் சாப்பிட முடியாதா? இப்போது ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன், கிறிஸ்மஸோ இல்லை மொஹரமோ இல்லை ரம்ஜான் அன்னிக்கு இல்லை தீபாவளி, நவராத்திரி, கோகுலாஷ்டமி இந்த மாதிரி நாளில் ஏதோ ஒரு ஸ்வீட் பண்ணி வீட்டில் கொஞ்சமாக சாப்பிட்டோம்னா பிரச்சனை இல்லை. இப்போ எங்கே பிரச்சனை வருதுன்னா, நம்ம வீட்டுக்கு போகிறச்சேயே வாரத்தில் 2 தடவை 1/4 கிலோ ஏதாவது ஒரு ஸ்வீட்டை வாங்கிட்டு போயிட்டு அதை நம்ம சாப்பிட்டுட்டே இருந்தோம்னா இது பிரச்சனை. இப்போ வெட்டிங் சீசனில் அவங்களே ஸ்வீட்ஸ் கொடுக்குறாங்க, அது கூட எல்லாமே நம்ம சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது. Share the sweets. அதே மாதிரி தீபாவளி வந்ததுன்னா கிறிஸ்மஸ் வரலும் ஸ்வீட்ஸை வச்சுக்கிறாங்க, அந்த அளவு சுகர் உள்ளே போகுது. இப்போ ஒரு 10-12 இயர்ஸாக நாங்கள் மதிய உணவு சாப்பிட்டா இல்லை நைட் உணவு சாப்பிட்டா எங்களுக்கு கட்டாயம் ஒரு ஸ்வீட் வேணுங்க இப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. தேவையே கிடையாது. மதிய உணவு டெய்லி சாப்பிட்ட அப்புறம் ஒரு ஸ்வீட் சாப்பிடணும்னு அவசியமே கிடையாது. எங்களுக்கு ஸ்வீட் கிரேவிங்ஸ் இருக்குங்க, இது அடுத்த ஒரு ப்ராப்ளம். இது தேவையே கிடையாது. ஏன்னா வெறும் பால் குடித்தா கூட ஸ்வீட்டாக தான் இருக்குது. நம்ம கொஞ்சமாக ரைஸ் எடுத்து அது வாயில் நல்லா மென்று நம்ம சாப்பிட்டுட்டு அப்படியே அந்த ஸ்வீட் டேஸ்ட் வாயிலே வந்துடும். ஏன்னா அந்த அரிசி வந்து வாயில் இருக்கிற என்சைம்லேயே குளுக்கோஸாக மாறிடும். அதனால நம்ம நார்மல் கிரெயின்ஸ்லேருந்தே நம்மளுக்கு இந்த அளவு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் ஸ்வீட்ஸ் வாங்கி சாப்பிட்றத குறைச்சிக்கோங்க. கேக்ஸு இந்த மாதிரி ஐட்டங்கள் வாங்கி சாப்பிட்றத குறைச்சிக்கோங்க. ஆனால் வீட்டில் ஒரு பாயசம், இப்போ சிறுபருப்பில் பாயசம் பண்ணுறோம், இதில் பால் ஊற்றுறோம், இது ரெண்டுமே ஸ்வீட்னஸ் கொடுக்கும். கொஞ்சமாக வெல்லம் போட்டு டயபெட்டிஸ் இல்லாதவங்க சாப்பிடலாம். இது ஹெல்த்தி ஸ்வீட். ஏன்னா ப்ரோட்டீன் இருக்குது, பருப்புலேயும் இருக்குது, பால்லையும் இருக்குது. அண்ட் நம்ம கொஞ்சமாக வெல்லம் போட்டு சாப்பிடலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்வீட் சாப்பிடணுன்னா கூட இந்த மாதிரி மாற்றிக்கோங்க. ஆனால் ஒன்ஸ் அ வீக் சிறிய அளவு அந்த மாதிரி சாப்பிட்டா ப்ராப்ளம் கிடையாது. பட் டெய்லி உணவுலேயே மதியம் ஸ்வீட்டு, நைட்டு ஸ்வீட்டு, இல்லை சாக்லேட்ஸு இந்த மாதிரி சாப்பிட்டிங்கன்னா ப்ராப்ளம் வரதான் வரும். அதனால சுகர் யார் சாப்பிடலாம்? டெஃபினட்டாக எல்லாரும் சிறிய அளவு சாப்பிடலாம். 3 டீஸ்பூன் அளவு சாப்பிடலாம். பட் அந்த 3 டீஸ்பூனையும் 2 டீஸ்பூனாக குறைச்சிட்டா நம்மளுக்கு இந்த ஹிடன் சுகர் வருதே அது வந்து நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அதனால நம்ம வந்து 2 டீஸ்பூன் சாப்பிட்டா போகிறோம். அண்ட் ஸ்வீட்ஸு என்னைக்கா ஒரு நாள் சாப்பிட்டா ஃபைன், பட் ரெகுலராக சாப்பிட்டா ப்ராப்ளம் தான் வரும். Thank you viewers. Please like, share and subscribe our channel.